உங்களுக்கு தெரியும், மாசி மகம் கும்பராசியில சூரியன் இருக்கும்போது வடக்கே எல்லாம் ஒவ்வொரு மாதத்தில் தை மாசத்தில் வரும்போது மங்க மகர சங்கராந்தி என்று புண்ணிய நீர்நிலைகள் எல்லாம் பக்தர்கள் நீராடி தான தர்மங்கள் செய்து தான் மகிழ்ந்து நமது முன்னோர்களை மகிழ்வித்து சமுதாயத்தை மகிழ்வித்து ஆனந்திப்பார்கள். அந்த வகையிலே இந்த ஐப்பசி மாதம் எல்லா நீர்நிலைகளுக்குரிய தேவதைகள் கங்கை செய்யமுனை ஜெய்வா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங்குரு. இங்கே அந்த காங்கேயன் அவன் திருவடியில் இருக்கக்கூடிய அந்த கலசம் பிரயாக்ராஜ் என்று சொல்லக்கூடிய மூன்று நதிகள் கங்கை, யமுனை, சரஸ்வதி.